பல்லடம் அருகே அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் திடீர் சாலை மறியல். காங்கேயம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நாச்சிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வண்ணாந்துறை புதூர் என்ற கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் முறையாக தெருவிளக்கு, குடிநீர் வசதி ஆகிய அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஊராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்துள்ளனர். மேலும் கிராம சபை கூட்டத்திலும் இதுகுறித்து பலமுறை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டும் இதுவரை இப்பகுதி மக்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று காலை பள்ளி குழந்தைகளுடன் ஐம்பது மைனஸ்க்கும் மேற்பட்டோர் காங்கேயம் சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தங்களின் கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க ஊராட்சி நிர்வாகத்திடம் பேசுவதாகவும் போராட்டத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பொதுமக்களின் சாலை மறியல் போராட்டத்தால் காங்கேயம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
வீடியோ வரட்டும் இல்லைம்மா, வீடியோ வருவாரு.
இல்லைங்க, யார் வந்தாலும் எங்களுக்கு முடிவு இல்லைன்னா லைட்டா
வீடியோ வரட்டும் இருக்குமா? ஓரம் வாங்கம்மா. உங்கள்ட்ட கேட்குறோமா இல்லைங்களே?
சார், போன வாரம் நீங்க சொன்னீங்க, நாங்க கேட்டோமா இல்லையா? போன வாரம் நீங்க சொன்னீங்க, நாங்க கேட்டோம். அவங்கள கேளுங்க, யார் போன வாரம் நீங்க சொன்னதை நாங்க கேட்டோம். இந்த வாரம் நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க, அவ்வளவுதான்.
ஒரு வண்டி ஃபாலோ பண்ணால் போயிடும். அதில் அந்த வழியை காமிச்சிருக்காங்க. ஒரு வண்டி ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம். போதும். ஒரு வண்டி விட சொன்னீங்க, எல்லா வண்டி
ஒரு வண்டி தானே. இருங்க, உட்காருங்க. ஆம்பளைன்னு உட்காருங்கன்னா தெரியாது.
நான் பேச பேச கேளுங்க தங்கச்சி. நான் என்ன சொன்னேன், ஒரு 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 ஒன் சைடில் விடுங்க, போகட்டும். வீடியோ சார் வரட்டும், நீங்கள் பேசுங்க.
அன்னைக்கு இதே மாதிரி
ஏன் வீடியோ உங்க தீர்வு தான் சொல்லுவாங்க. வீடியோ சார் வர சொல்லிருக்குமா?
வந்துருவாங்க வந்துருவாங்க. செல்வி செல்வி உட்காரு செல்வி. போலீஸ் போன வாரம் இந்த சார் தான் சொன்னாரு. உட்காரு உட்காரு, பேச வேண்டாம், விடுங்க, பேசிட்டு
ரோட்ல தானே உட்காந்துருக்கீங்க, ரோட்ல தானே உட்காந்துருக்கீங்க. நாங்க நிக்கிறோம் சார். அண்ணா அண்ணா லைன்ல போக வேண்டாம், இங்கேயே உட்காருங்க. உட்காரு, ஒருத்தர் விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ரோடு மறியல் ஒரு தீர்வு அல்ல. அதனால ரோடு மறியலை முதல்ல கைவிடுங்க. ரோடு மறியல் பண்ணீங்கன்னா நீங்க சாயங்காலம் வரைக்கும் வேணாலும் உட்காந்துக்கோங்க, நாங்க பேசுறதுக்கு வரமாட்டோம். தயவு செய்து உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க வந்து என்ன அப்ரோச் பண்ணீங்க, நாங்க பண்றோம்னா உங்களுக்கு போலீஸ் ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதனால தயவு செய்து ரோடை விட்டு ஓரம் வாங்க, நாங்க நிக்கிறோம். இருந்து பிரச்சனையை பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு தீர்வு ஏற்படலைன்னா அதுக்குண்டான தீர்வை பார்த்துக்கலாம். முதல்ல ரோடு மறியலை கைவிடுங்க. ஏன்னா இவ்வளோ பப்ளிக் காலைல வேலைக்கு போறவங்க, ஸ்கூல் டைம், இந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. நீங்க நேற்றுக்கே எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம், சார் இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இருக்கு, இந்த மாதிரி எல்லாம். அதுக்கு பஞ்சாயத்து தலைவரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள்ல ஒரே நாள்ல தண்ணி கொண்டு வந்து அங்க விடுங்கன்னா அதை தீர்வு பண்ண முடியாது. அதுக்கு இருமா இருமா நான் பேசுறேன். அதனால நீங்க கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுக்கணும். தண்ணின்னா உங்க ஏரியாவுக்கு நீங்க என்ன வீட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா வரி கூட கட்டாத பிரச்சனை தான் அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முதல்ல சொல்யூஷன் வந்தாதான் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனைக்கு சொல்யூஷன் வரும்.
ஓட்டோ இல்ல எந்த வரியோ எதுவுமே கிடையாது.
இல்ல ஒரு நிமிஷம் நான் நான் பேசி முடிச்சிடறேன். அதுக்குண்டான சொல்யூஷனை இப்ப பிடிஓவும் தலைவரும் வர்றாங்க. வந்து ரெண்டு பேருக்கு முன்னாடியும் பேசி என்ன சொல்யூஷன் கேட்டுக்குவோம். ரோடு மறியல்ன்றது ஒரு தவறான விஷயம். நீங்க முதல்ல ரோடு
இல்ல சார், யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டீங்களே சார்.
காது கொடுத்து கேட்கறதுக்கு
இப்ப அடிப்படை சேவைகளுக்கு வரியோ ஓட்டம் எதுவுமே தேவையில்லை. தெருவிளக்கும் குடி தண்ணியும் அத்தியாவசியம்.
நான் இங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்மா.
அதுக்கு நீங்க வரியவே கொண்டு வர்றீங்களே சார்.
நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய கருத்தானது தவறான கருத்தா இருக்கு. உங்களை யாரோ மிஸ்கைட் பண்றாங்க.
இல்ல சார்,
இல்ல ஒரு நிமிஷம் முதல்ல பேசுறதை கேக்குறீங்களா? முதல்ல எல்லாத்துக்கும் தீர்வா பண்ணாதான் உங்களுக்கு நிரந்தர தீர்வா இருக்கும். இல்லைன்னா நாங்க நாங்க செய்யக்கூடியது டெம்பரரி தீர்வா தான் இருக்கும். அதனால இப்ப பிடிஓவும் தாசில்தார் வராங்க. வந்து உங்களுக்கு நாங்க பேசி இங்க இருந்து முடிவு பண்ணிட்டு நாங்க போலாம். முதல்ல ரோடு மறியலை கைவிடுங்க. ரோடு மறி.
தம்பி இன்னும் கொஞ்சம் நெருக்கி போடு சாமி, எல்லாம் தள்ளி விட்டு போயிட்டே தான் இருப்பாங்க எல்லாரும். இன்னும் இங்க இருக்கிற கல்ல
அது பாரு, போயிட்டு தான் இருப்பாங்க. இந்த வழி இருக்கு பார்த்தியா? அதுக்கு தான் கொஞ்சம் பெரிய கல் இருந்தது. அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேப் விடக்கூடாது அந்த பக்கம்.
வண்டி ஏற விடாம.
நீங்க இப்படி பேசுற ஆள் கிடையாது. நீங்க மத்தவங்கள.